எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. உதாரணம் என்பதை டேஷ் காட்டு என்று கூறலாம். எடுத்துக்காட்டு. ஏ டு இ து இக் எடுத்துக்காட்டு. 2. மேலிருந்து கீழ். கேமராவில் படம் எடுக்கப்படும் ஒளி. கிளிக்கு. இக்கு இருக்கு லி இக்கு கிளிக்கு. 5. இடமிருந்து வலம். தங்கம். தங்கம்னா பொண்ணு. பொ இன் பொன். 1. மேலிருந்து கீழ். எப்போதும் தினமும். ஏ இன் ரே இன் ரு இம் என்றென்றும். 7. இடமிருந்து வலம். சியோல் இதன் தலைநகரம் தென்கொரியா. தென் கொரியா தென்கொரியா. 6. மேலிருந்து கீழ். அனைத்து தரப்பு மக்களுக்கும் மலிவான விலையில் குடியிருப்புகளை வழங்குவதற்காக அமைக்கப்பட்டது வீட்டு வசதி டேஷ் வீட்டு வசதி வாரியம். வா ரி ய இம் வாரியம். 11. மேலிருந்து கீழ். டேஷ் புழுகு ஆகாச புழுகு என்பர். அண்டப்புழுகு ஆகாச புழுகு அண்டப்புழுகு. ஆ இண்ட இப் அண்டப்புழுகு. 15. இடமிருந்து வலம். ஒரு பொருள் கீழே விழும் சத்தத்தை வெளிப்படுத்தும் சொல் டமார். டமாரா டமாலா பார்ப்போம். இங்கே 12 என்னதுன்னு பார்ப்போம். மேலிருந்து கீழ் 12. இப்படியா அப்படியா என்று தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாதவரை டேஷ் பூனை என்று வர்ணிப்பதுண்டு. மதில் மேல் பூனை. ம தி இல் மே இல் மதில் மேல் பூனை. அப்போ 15. இடமிருந்து வலம். ஒரு பொருள் கீழே விழும் சத்தத்தை வெளிப்படுத்தும் சொல் டமால். டாயிற்கு மாதான் போடணும். டமால். 13. மேலிருந்து கீழ். காலை அல்ல. காலை அல்லன்னா மாலை.
மா லை மாலை. இப்போ இது ஃபுல்லாக ஆன்சர் வந்திருக்கு. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோம். 11 இடமிருந்து வலம். பெரும் வியப்பையோ துயரத்தையோ வெளிப்படுத்தும் சொல் அம்மம்மா. அம்மம்மா அப்படின்னு வந்துருச்சு. 10 இடமிருந்து வலம். மார்க்கண்டேயன் டேஷ் வரம் பெற்றவன். மார்க்கண்டேயன் சாகா வரம் பெற்றவன். சாகா சாஹா சாகா. 3 மேலிருந்து கீழ். ராமலிங்க அடிகளாரின் புகழ் பரப்பும் ஊர் வயலூர். வ ய லூ இர் வயலூர். 3 இடமிருந்து வலம். வரவேற்கும் சொல். வரவேற்கும் சொல் வருக. வ இருக்கு, ரு க தான் போடணும், வருக. 4 மேலிருந்து கீழ். நம் உருவத்தை பிரதிபலிக்கும். நம் உருவத்தை எது பிரதிபலிக்கும்? கண்ணாடி. க இருக்கு, இன் நா டி கண்ணாடி. இடமிருந்து வலம். 8 ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள இந்த ஊரில் அமைந்துள்ளது பிரபல தர்கா ஏர்வாடி. ஏ இர் வாடி ஏர்வாடி. 8 மேலிருந்து கீழ். தனிமை. தனிமை ஏகாந்தம். ஏகா இருக்கா? ஏகா இன் த இம் ஏகாந்தம். 16 இடமிருந்து வலம். அந்த காலத்தில் பெண்கள் விளையாடிய விளையாட்டு அம்மானை. அ இம் மா நை அம்மானை. 9 மேலிருந்து கீழ். தர்மத்தின் டேஷ் சூது கவ்வும் தர்மம் மறுபடியும் வெல்லும். தர்மத்தின் வாழ்வுதனை. வா இருக்கு, நை இருக்கு, முதலும் கடைசியுமாக இருக்கு. நடுவில் என்ன எழுதணும்? வாழ்வுதனை. வா இல் வு த நை வாழ்வுதனை சூது கவ்வும். 14 இடமிருந்து வலம். மரம். மரம்னா தரு. தரு தருன்னா மரம்னு அர்த்தம். 16 16 மேலிருந்து கீழ். சமாதானம். சமாதானம் அமைதி. அ மைதி அமைதி. 20 இடமிருந்து வலம். மிக பிரம்மாண்டமான தேரையும் குளத்தையும் கொண்ட ஊர் திருவாரூர். தீரு வா ரூயிர் திருவாரூர். 19 மேலிருந்து கீழ். கிணறு குளம் போன்றவற்றின் அடைப்பை நீக்கும் செயலை டேஸ் வார்தல் என்பர். தூர் வார்தல். தூ மட்டும்தான் போடணும்.
இரு இருக்கு, தூர்வாருதல். அப்புறம் 18 இடமிருந்து வலம். நிர்வாகம் மேலாண்மை. மே இருக்கு லா இன் my மேலாண்மை. 17 மேலிருந்து கீழ். மத்திய பிரதேசத்தில் அமைந்துள்ள ஒரு பீடபூமி மால்வா. மா இருக்கு வா இருக்கு, நடுவுல எழுத்து இல்லு தான் போடணும், மால்வா. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். நிர்வாகம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.